உங்களுக்கு உள்ளார போய் பார்க்கறக்கு பர்மிஷன் கொடுத்தது யாரு சொல்லுங்க கண்டிப்பா கோயில் சாத்தியாச்சு என்ன கணக்குல கணக்கு நடத்தி இருக்க இதெல்லாம் பண்றாங்களா ரொம்ப தவறுங்க பார்த்தேன் கோவில் மூடப்பட்ட பிறகு கருவறை மூடப்பட்ட பிறகு சாமிக்கெல்லாம் என்னென்ன கடைசி நேரத்தில் நாம செய்வோம் அதெல்லாம் செய்து முடிக்கப்பட்ட பிறகு கோவிலை வந்து வற்புறுத்தி துறக்க வச்சு அங்க வெளியே நிற்கக்கூடிய அந்த பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் கடைக்காரங்க கடையை பூட்டிட்டு இருக்கிறாங்க அவங்களும் அதை வீடியோ எடுத்து அனுப்புறாங்க அப்படி சண்டை போட்டு கோவிலை திறந்து கடவுள்கிட்ட போய் அப்படி என்ன பிரார்த்தனை வைக்க போறாங்க அந்த பிரார்த்தனையை வச்சா கடவுள் ஏத்துக்க போறாங்களா அப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரை அறநிலைத்துறையினுடைய கையில மூடப்பட்ட கோவிலும் திறந்து ஒன்பதரை போன்று என்னுடைய போன்ற சாதாரண மனிதர்கள் நின்று காத்து ஒருவேளை இறந்து போயிட்டோம்னா போயிட்டோம் திருப்பதியில பதினெட்டு மணி நேரம் நாலு மணி நேரம் தான் நிக்கிறாங்க திருச்செந்தூர் பழனி போன்ற கோவில்ல பக்தாதிகள் அந்த கியூல நின்று இறந்து போனவன் அதனால இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அந்த அறநிலைத்துறை சம்பந்தமாக யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க நடவடிக்கை எடுக்கணும் யார் சாமியை தரிசனம் செய்த அந்த நபர் யார் வற்புறுத்தி திறக்க வச்சாங்களோ அவரின் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படி எடுக்கவில்லை என்றால் ஒரு சாதாரண மனிதருக்கு கோவிலின் மீது எப்படி மதிப்பு மரியாதை வருங்கன்னா பாஜக நிலைப்பாடு பல ஆண்டு காலமாக நம்முடைய அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ராஜா அண்ணன் பல இடத்துல இதை பத்தி பேசியிருக்கிறாங்கன்னா குறிப்பாக கோவில் நிலத்தில் இருக்கக்கூடிய சொத்தை எல்லாம் முதல்ல மீட்கணும் அப்படிங்கறதா எங்களுடைய நோக்கமே எத்தனையோ சொத்துக்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மேக்கர் நான் பல இடத்துல பேசுறேங்கன்னா ஒரு லட்சம் மேக்கர் இன்னைக்கு அஞ்சக அஞ்சேகல்ல ஏக்கர் தான் காட்டுறாங்க அதுலேயே ஒரு லட்சம் மேக்கர் காணாமல் போயிருச்சு அது கோவிலுடைய சொத்து இரண்டாவது கோவில் ஆல்ரெடி இருக்கிறவங்க அதை வந்து ரெகுலரைஸ் பண்றதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குங்கண்ணா அது நிலம் கோவில் நிலமாக இருக்கட்டும் அவங்களை ரெகுலரைஸ் பண்றதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு அதுக்கு பல இடத்துல நம்ம மாதம் மாதம் கட்டணம் வாங்குறோம் அவங்ககிட்ட வருடம் வருடம் நம்ம அவங்ககிட்ட ஒரு நிலுவைத் தொகையை வாங்கிறோம் பல இடத்துல இது இருக்கு இன்னைக்கு தமிழகத்தில் நாம் எல்லோரும் இணைந்து அரசியல் கட்சிகள் தலைவர்கள் எல்லாம் இணைஞ்சு இதற்கான ஒரு சொல்யூஷன் ஏற்படுத்தும் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஒரு பிரச்சனையை வச்சிருக்கிறாங்க அதை நான் அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பலிங்கன்னா அவங்க கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாடு மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க நான் தனியாக ஒரு கட்சி கூட்டணியில் இருந்தாலும் நான் சொன்ன தவறாக போயிருங்கன்னா என்னை பொறுத்தவரை அந்த ஒரு லட்சம் மேக்கர் ஆல்ரெடி எத்தனையோ ஜாம்பவான்கள் என்க்ரோச் பண்ணி வச்சிருக்கிறாங்க அதில் வாடகையே வரல முதல் அதை புடுங்குவோம் ஆல்ரெடி இருக்கக்கூடிய நிலத்தில் இருக்கிறவங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபா வாடகை ஆண்டுகள் வாடகை ஏற்றப்படாமல் செய்ய வேண்டும் இதை பற்றி அதிகாரப்பூர்வமா எங்களுடைய மாநில தலைவர் அவர்களும் ஹெச் ராஜா எல்லா வருஷமும் அவர்தான் மக்களை சந்திச்சு எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை முன்னாடி மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க அவர்கள் ஸ்பெசிபிக்கா கருத்து சொன்னால் சிறப்பாக இருக்கும் பட் என்னுடைய கருத்து இருக்கக்கூடிய சொத்துக்களை முறையாக நிர்வாகம் செய்வதற்கு நாம் ஒரு படி எடுத்து வைக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற